Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். விசேட போதைப்பொருள் சுற்றி வளைப்பில் நானூற்றி எண்பத்தி எட்டு பேர் கைது. கடந்த ஆட்சிகளில் நடந்த மற்றுமொரு பாரிய மோசடி, பலர் உயிரிழப்பின் பின்னணி. நாட்டில் சில பாடசாலைகளுக்கு விடுமுறை. அனுமதியின்றி கைதிக்கு பொது மன்னிப்பு, ஜனாதிபதி செயலக முறைப்பாடு. வீட்டுப்பாடம் செய்யவில்லை, மாணவியை மிருகத்தனமாக தாக்கிய ஆசிரியர். மட்டக்களப்பு காத்தான்குடியில் ஐம்பத்தி ஐந்து பேர் கைது. போலீசாரை மிரட்டிய பெண் இறுதியில் காத்திருந்த அதிர்ச்சி. சிறைவாசத்திற்கு தயாராகும் மஹிந்தவின் சகோதரர், கசிந்தது அரச தரப்பு தகவல். தொடர்வெட விரிவான செய்திகள். நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது போதைப் பொருட்களுடன் நானூற்றி எண்பத்தி எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அந்த வகையில் ஹெரோயின் போதைப் பொருளுடன் நூற்றி முப்பத்தி நான்கு பேரும், ஐஸ் போதைப் பொருளுடன் நூற்றி எண்பத்தி மூன்று பேரும், கஞ்சாவுடன் நூற்றி ஐம்பத்தி ஆறு பேரும், கஷிஷ் போதைப் பொருளுடன் ஆறு பேரும், கஞ்சா செடிகளுடன் மூன்று பேரும், போதை மாத்திரைகளுடன் ஆறு பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது நூற்றி எண்பத்தி ஒன்பது கிராம் தொள்ளாயிரத்து முப்பத்தி இரண்டு மில்லிகிராம் ஹெரோயின் போதைப் பொருளும் இருநூற்றி முப்பத்தி ஆறு கிராம் நூற்றி இருபத்தி நான்கு மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளும் ஒரு கிலோ நூற்றி ஐம்பத்தி ஒன்பது கிராம் கஞ்சா போதைப் பொருளும் நூற்றி பத்து கிராம் தொள்ளாயிரத்தி பத்து மில்லிகிராம் கஷிஷ் போதைப் பொருளும் எழுபதாயிரத்து எழுநூற்றி முப்பது கஞ்சா செடிகளும் நூற்றி ஐந்து போதை மாத்திரைகளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டதாக போலீஸ் ஊடகப் பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்பு வழங்கப்பட்ட மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதுப்பிக்க தேவையில்லாத இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான ஓட்டுநர் உரிமங்களை ரத்து செய்ய மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் பரிந்துரை செய்துள்ளது. எனினும் வழங்கப்பட்ட பரிந்துரையை போக்குவரத்து அமைச்சு கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. கடந்த காலத்தில் ஏற்பட்ட பெரும்பாலான கடுமையான விபத்துக்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்பு கனரக வாகன ஓட்டுநர் உரிமங்களை பெற்ற சாரதிகளால் ஏற்பட்டவை என தெரிய வந்துள்ளது.
மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் சுமார் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு குறித்த பரிந்துரையை செய்திருந்த போதும் அதனை நடைமுறைப்படுத்தப்படவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. புதிய மருத்துவ சான்றிதழ்களை பெற்ற பிறகு பின்னர் சாரதிகளின் உரிமங்களை ரத்து செய்து அந்த ஓட்டுநர் உரிமம் வைத்திருப்பவர்களுக்கு புதிய ஓட்டுநர் உரிமங்களை வழங்க முன்னாள் மோட்டார் போக்குவரத்து ஆணையர் நாயகத்தால் முடிவு எடுக்கப்பட்டது. எனினும் கடந்த அரசாங்கத்தின் பலமான நபரால் இந்த பரிந்துரை இடைநிறுத்தப்பட்டது. மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் தலைமையிலான திணைக்கள தலைவர்கள் எதிர்காலத்தில் இந்த ஓட்டுநர் உரிமங்கள் தொடர்பாக உடனடி நடவடிக்கை எடுக்குமாறு சமகால அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். பொசன் வாரத்தை முன்னிட்டு இன்று முதல் பன்னிரெண்டாம் தேதி வரை சில பாடசாலைகள் மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அனுராதபுரம் மற்றும் மிகுந்தலையை சுற்றியுள்ள பாடசாலைகள் மூடப்படவுள்ளது. இதனை வடமத்திய மாகாண கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெசாக் பண்டிகையை முன்னிட்டு ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் அனுராதபுரம் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த டபிள்யூ எச் அதுல திலகரத்ன என்பவர் விடுவிக்கப்பட்டதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஜனாதிபதி செயலகம் முறைப்பாடு செய்துள்ளது. இது தொடர்பில் ஜனாதிபதி ஊடக பிரிவு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையில் அரசியலமைப்பின் முப்பத்தி நான்கு முதலாவது பிரிவின்படி கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்க ஜனாதிபதிக்கு அதிகாரம் உள்ளது. அதன்படி சிறைச்சாலை அதிகாரிகளால் தெரிவு செய்யப்பட்ட கைதிகளின் பட்டியல் நீதி அமைச்சுக்கு அனுப்பப்படும். இந்த பட்டியல் நீதி அமைச்சினால் பரிசீலிக்கப்பட்டு ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்பப்படுகிறது. அதன்படி ஜனாதிபதியின் அனுமதியுடன் குறித்த கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்படும். எவ்வாறாயினும் மேற்குறித்த சம்பவத்திற்கு அமைவாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்தாம் மாதம் ஆறாம் தேதியிடப்பட்ட மற்றும் இலக்கத்தில் சிறைச்சாலை ஆணையாளர் நாயகத்தால் ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்த பொது மன்னிப்பு கிடைக்க வேண்டியவர்களின் பெயர் பட்டியலில் முன்னூற்றி எண்பத்தி எட்டு கைதிகளின் பெயர் குறிப்பிடப்பட்டிருந்தது. அத்துடன் மேலும் அனுராதபுரம் சிறைச்சாலையில் நிதி மோசடி தொடர்பாக சிறையிடப்பட்ட நபரின் பெயர் அந்த பட்டியலில் எங்கும் சேர்க்கப்பட்டிருக்கவில்லை. ஜனாதிபதியால் பொது மன்னிப்புக்காக அனுமதிக்கப்பட்ட முன்னூற்றி எண்பத்தி எட்டு பேர்களில் அந்த நபரின் பெயர் சேர்க்கப்படவில்லை. இந்த சம்பவம் தொடர்பாக ஜனாதிபதி செயலகம் வெள்ளிக்கிழமை ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் சிறை கைதிகளை விடுவிப்பது தொடர்பாக என்ற தலைப்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை எதிர்வரும் நாட்களில் இது தொடர்பாக முறையான விசாரணை நடத்தப்பட்டு பொறுப்பான அதிகாரிகள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
வீட்டுப்பாடம் செய்யாத காரணத்துக்காக ஆசிரியர் ஒருவர் மாணவியின் வாய்த்தாடை உடையும் வரை தாக்கியுள்ளார். அக்கரப்பத்தனை பகுதியிலுள்ள தமிழ் பாடசாலை ஒன்றில் தரம் பதினொன்றில் கல்வி பயிலும் மாணவியை தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளார். கடந்த ஐந்தாம் தேதி பாடசாலை நேரத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தாக்குதலுக்கு இலக்கான மாணவி அக்கரப்பத்தனை வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். அந்த மாணவியின் நிலைமை பாரதூரமாக இருந்துள்ளதால் அக்கரப்பத்தனை வைத்தியசாலை நிர்வாகம் பொறுப்பேற்க மறுத்துள்ளது. பின்னர் மாணவி நேரடியாக நுவரெலியா பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் இன்று வரை மாணவி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். தந்தை குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்ற நிலையில் தனது பிள்ளைகளின் எதிர்காலத்தினை கருத்தில் கொண்டு தாய் வெளிநாட்டில் பணிபுரிகின்றார். மாணவி அத்தாத்தா பாட்டியின் பராமரிப்பிலே வளர்ந்து வருகின்றார். இந்த மூன்று மாணவிகளும் அதே பாடசாலையில் தான் கல்வி பயின்று வருகின்றனர். மாணவி கொடூரமாக தாக்கிய ஆசிரியர் முன்னர் சேவையாற்றிய பாடசாலையில் இருந்து தண்டனைக்குரிய குற்றத்துக்காக இடமாற்றப்பட்டவர் என கூறப்படுகின்றது. மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பிரதேசங்களில் தலைக்கவசம் அணியாத மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஐம்பத்தி ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தலைக்கவசம் அணியாது மோட்டார் சைக்கிள் ஓட்டுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளமை குறித்து பிரதேசவாசிகள் காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் கவனத்துக்கு கொண்டு சென்றதை அடுத்து குறித்த சுற்றி வளைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இன்று காலை காத்தான்குடி கடற்கரை மற்றும் ஆற்றங்கரை பிரதேசங்களுக்கு பெருநாள் தொழுகைக்காக சென்ற அதிகமான இளைஞர்கள் தலைக்கவசம் அணியாது சென்றுள்ளனர். தலைக்கவசம் அணியாதவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்கின்ற அறிவித்தலை போலீசார் முன்பே அறிவித்த போதிலும் அவற்றை உதாசீனம் செய்து தலைக்கவசம் அணியாது பயணித்தவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். அழகு நிலைய ஊழியரான பெண்ணொருவர் வதுரப்பு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இருபத்தி நான்கு வயதுடைய குறித்த பெண் நேற்று கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். குற்றச்செயல் ஒன்றுக்காக தேடப்பட்ட சந்தேக நபர் அவரது நண்பரின் வீட்டில் இருப்பதாக வதுரம போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து அவரை கைது செய்ய சென்ற அதிகாரிகளை அச்சுறுத்தியதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் கைது செய்ய வந்த போலீஸ் அதிகாரிகளை அச்சுறுத்திய குற்றச்சாட்டுக்காக அவர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கைது செய்யப்பட்ட பெண் சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக போலீசார் தெரிவித்தனர். மஹிந்த ராஜபக்ச மற்றும் கோட்டபாய ராஜபக்ச அரசாங்கங்களின் போது முன்னாள் சபாநாயகராகவும் முன்னாள் சக்தி வாய்ந்த அமைச்சராகவும் இருந்த சமல் ராஜபக்ச அடுத்த சில நாட்களில் கைது செய்யப்படவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மே ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று நடந்த போராட்டத்தின் போது திஸ்ஸ மகாராமவில் உள்ள தனது வீடு மற்றும் சொத்துக்கள் தீக்கிரையாக்கப்பட்டு அழிக்கப்பட்டதாக போலியான தகவலை அளித்து அரசாங்கத்திடமிருந்து மோசடியாக பணம் பெற்ற குற்றச்சாட்டில் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
அதன்போது சமல் ராஜபக்ச சுமார் ஒரு கோடியே ஐம்பது லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து அறுநூறு ரூபாய் மோசடி செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி இது தொடர்பான விசாரணையை லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு நடத்தவுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.